அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நம் பரிசுத்தாவினுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, என்னை கொண்டு என்ன சித்தமாய் இருக்கிறீர்? இந்த காரியத்தில் நம்முடைய அநேகருடைய காரியம், சகோதரிகளும் சரி சகோதரர்களும், நாம் ஊழியம் செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். நல்ல விஷயந்தான். நம்ம அநேகருக்காக ஜெபம் பண்ணணும். ஆம், அது கொடுக்கப்பட்ட தேவனுடைய காரியத்தின்படி தான். அநேகருக்காக நம்ம உதவிகள் செய்யணும் என வேதத்தில் கொடுத்துருக்கு. இது எல்லாமே நல்ல விஷயம்தான். இது எல்லாமே கிரியை. இப்போ அநேகர் பார்த்திங்கன்னா சகோதரிங்களோடு சேர்ந்து சில இடத்துல போயிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு வியாதியாக இருக்கவங்களுக்கு ஜெபம் பண்ணுவாங்க. இது எல்லாமே நல்ல விஷயம். இது எல்லாமே கிரியை. இப்போது ஊழியம் செய்யணும் என்று எண்ணம் கொண்டு நம்ம சுயமாக செய்கிறோம் இல்லையா? சுயம் நம்ம தேவனுக்கு வேண்டி ஒரு ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய காரியத்தின்படி, நம்மளுடைய விசுவாசத்தின்படி காரியம். ஆனால் தேவன் இந்த பூமியில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு சித்தம் கொண்டு தான் வைத்திருப்பார். அந்த சித்தம் நிறைவேற்றும்படியாகத்தான் அவர் இந்த பூமியிலே நம்மளை தெரிந்து கொண்டது. ஒவ்வொருவருக்கும் அந்த காரியத்தின்படி பார்க்கும்போது முதலாவது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதல்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் கூட இருந்திருப்போம். நம்ம ஒரு தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்தினால நான் தேவனுக்காக ஊழியம் செய்யணும் என்று சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி இது வந்துட்டு இந்த காரியம் பார்த்தீங்கன்னா ஒரு அறியாமை. ஆனால் தேவன் மேலே வைத்திருக்கிற அன்பும் விசுவாசம் ஆழமாக இருக்கிறதுனால நாமளாக அந்த காரியத்தை செய்வோம். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார்? உன் மீது நான் வைத்த சித்தம் வேறு. சரி, இந்த காரியத்துக்கு வருவோம். அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம். இங்கே சவுல் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் எல்லோரையும் துன்பப்படுத்துகிறார். துன்பப்படுத்தி மீண்டுமாக அவர்களை சிறைக்கு கொண்டு வரும்படியாக அப்போஸ்தலர் இடத்திற்கு போகும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை குறித்து வெளிப்படுகிறார்.
அப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் வசனத்தில் அவர் சவுலே சவுலே என்று கூப்பிடுகிறார். இப்போ ஐந்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அதற்கு அவன், ஆண்டவரே சவுல், நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். இப்போ ஆறாவது வசனம், அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இந்த வார்த்தையில் பாருங்க, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர். இதுதாங்க முதலாவது கீழ்ப்படிதலே. முதலாவது கீழ்ப்படிதல். ஏனென்றால் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு அழைப்பு வைத்திருப்பார். அந்த அழைப்பை நிறைவேற்றும்படியாகத்தான் நம்மை தெரிந்து கொண்டு தேவன் இந்த பூமியிலே நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். இங்கே பவுல் கேட்கிறார், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? அடுத்த நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீ எழுந்த பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். இப்போ பாருங்க, தேவன் பவுல் மேல் வைத்திருந்த சித்தம் வெளிப்படுகிறதா? முன்பாகவே நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். இதை எல்லாமே தேவன் இந்த பவுலுக்காக, பவுல் இந்த உலகத்தில் காணும் முன்பாகவே முன்குறித்து வைத்த தேவனுடைய திட்டம், அவருடைய திட்டம் இதுதான். தேவன் ஒவ்வொரு மேலும் வைத்திருக்கிற சித்தமே இதுதான். நீ எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். முன்பாக தேவன் தீர்மானித்து வைத்த திட்டத்தின்படிதான் அழைத்த அழைப்பு. பவுல் அதற்கு முன்பாகவே கீழ்ப்படிந்து கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அடிப்படையாக நமக்கு உள்ள காரியம் இதுதாங்க. நான் நீங்கள் ஊழியம் செய்யறதை நான் குறையாக சொல்லலை, உணர்ந்து கொள்ளுங்க, உணர்ந்து கொள்வோம். என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசமும், நம் ஆண்டவருக்கு ஏதாவது நம்ம செய்யணும், நம்ம ஒரு ஊழியத்தை செய்ய நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் செய்ய நினைப்பது தேவ சித்தத்தின்படி செய்யணும். நாம் செய்ய நினைப்பது கிரியை, தேவ சித்தத்தின்படி செய்யும்போது தான் அந்த கிரிகை நற்கிரியை ஆகும். நற்கிரியை தான் தேவனோட சித்தம். கிரிகை நாம் தேவனை பற்றி கொண்ட விசுவாசத்தின் மூலமாக வெளிவருகிறது. இது கிரியை.
தேவனை கொண்டு தன் சித்தத்தின்படி, தேவன் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை செய்ப்பிக்க வைக்கிறாரே, இது நற்கிரிகை. அதனால் இந்த காரியத்தில் நீங்கள் ஊழியம் செய்யணும்னு நினைக்கிற போது நல்ல விஷயம், நீங்கள் முதலாவது பவுல் கேட்பதை போல, பவுல் என்ன கேட்டாரோ, ஆண்டவரே என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், இந்த கேள்வி நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் அழைக்கப்பட்ட அழைப்பு வேறு விதமாக இருக்கும். ஏனென்றால் தேவனுடைய காரியத்தின்படி சர்வ உலகத்திற்கும் 100% உள்ள காரியத்திலே 25% வரைக்கும் தான் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் 75% இருக்குது. அந்த 75லும் எனக்காக ஒரு இடம் வைத்திருக்கிறார் என்ற தேவனோடு அந்த காரியத்தின்படி நாம் இதை கேட்கும்போது பவுலே அறியாத ஒரு ஊழியத்தை தான் தேவன் தீர்மானித்து வைத்தது. அந்த விசுவாசத்தோடு நம்மளோட விசுவாசம் என்ன, நாம் அவருடைய சித்தத்துக்காக நாம் கேட்கும்போது அப்பொழுது தேவன் அழைப்பார், விசேஷ ஊழிய அழைப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இதை கேளுங்க. அவர் மூலியமாக செய்கிற காரியம் வேறு விதமாக இருக்கும். அதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளும் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்மோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.